அப்படி வாங்க வழிக்கு. இப்படி வந்து DD Next level படக்குழுவினரை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ DD Next level படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட பாடல் ஒன்று ஆல்ரெடி ஒன்று ரிலீஸ் ஆகி பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்குங்க. அந்த பாடல் வரிகள் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, கோவிந்தா கோவிந்தான்னு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த பாடல் வரிகள் எல்லாமே பார்க்கிங் காசு கோவிந்தா, பாப்கார்ன் டாக்ஸு கோவிந்தான்னு சொல்லி ஒவ்வொரு வரியிலையுமே கோவிந்தா அப்படின்ற வார்த்தை வந்து வருதுங்க. இதை வந்து பார்த்து பல பேர் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா கோவிந்தா அப்படின்ற வார்த்தையை இப்படிலாம் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க, இது தப்பு இல்லையா அப்படின்னு பல பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாங்க. இந்த ஒரு விஷயம் எது வரைக்கும் போயிருச்சு அப்படின்னா, நம்மளோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருப்பதிக்கு பயணம் வந்து போயிருந்தாரு. அந்த சமயத்துல பவன் கல்யாண் கட்சியை சேர்ந்தவங்க டைரக்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட போய், பாருங்க எங்களோட கடவுளை வந்து கொச்சப்படுத்திருக்காங்க, அதனால இந்த ஒரு படத்துக்கு நீங்க தடை விதிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே டைரக்டா இந்த ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு போயிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் கொஞ்சம் பேசு பொருளா மாறிடுச்சு. இதை பத்தி சந்தானம் அவர்கள்ட்ட கே- கேட்டப்ப அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? நான் வந்து பெருமாள் பக்தர்ப்பா, நான் வந்து அவரை கொச்சப்படுத்தணும்லாம் இந்த மாதிரி வரிகள்லாம் வந்து வைக்கவே இல்லை. பொதுவா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா நாலு பேர் என்ன வேணா அவங்க இஷ்டத்துக்கு வந்து சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் நாங்க கவலைப்படவே மாட்டோம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து கோர்ட் சொல்றதையும் சென்சார் போர்டு சொல்றதையும் தான் கேட்க முடியும். அதை வந்து கேட்டுட்டு தான் நாங்க கரெக்டா வந்து பண்ணியிருக்கோம். யார் என்ன சொன்னாலும் எங்களுக்கு கவலையே இல்லை, நாங்க எல்லாமே கரெக்டா தான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சந்தானம் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை பத்தி கருத்து சொல்லியிருந்தாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல சந்தானம் அவர்கள் பேச்சை கேட்டவுடனே இன்னும் நிறைய பேர் வந்து காண்டாயிட்டாங்க. என்னப்பா இது, ஒரு தப்பு பண்ணிருக்காங்க, அதுக்கு இவ்வளோ எதிர்ப்புகள் வந்து வருது, அந்த எதிர்ப்புகளுக்கு அப்புறமும் சந்தானம் அவர்கள் இவ்வளோ திமிரா பேசுறாரு அப்படின்னு நிறைய பேரு அவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும் போதுதான் இன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, DD நெக்ஸ்ட் லெவலோட படக்குழுவினர் வந்து இந்த பாடல்ல உள்ள சர்ச்சையான வரிகளை நாங்க வந்து நீக்கிடுறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நீக்கியிருக்காங்க. உண்மையிலே இந்த பாடல் வரிகள் நீக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்துக்கள் கிட்ட இருந்து வந்த எதிர்ப்பு தாங்க. இதை வந்து சாதாரணமா கடந்து போகாம இதுக்கு எதிராக நாங்க எதிர்ப்புகளை பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரிகளை நீக்க வச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதுல ஒரு சில பேர் நினைக்கலாம், இது என்னப்பா இது சாதாரண விஷயம் தானே, கோவிந்தா அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க, இதை போய் இவ்வளோ பிரச்சனை ஆக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். கண்டிப்பா இதை ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கியே ஆகணுங்க. ஏன்னா இப்ப கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை இவங்க நல்ல விதமா யூஸ் பண்ணியிருந்தா பரவாயில்ல. இவங்க என்ன வந்து சொல்றாங்க, பார்க்கிங் காசு கோவிந்தா, கஷ்டப்பட்ட காசு கோவிந்தா, எல்லா காசும் கோவிந்தா கோவிந்தானா அப்ப எல்லா காசும் ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்ற இடத்துக்கு ஏமாத்திட்டாங்க அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக கோவிந்தான்னு யூஸ் பண்ணிருக்காங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? தமிழ் சினிமால இதையே தாங்க வந்து வேலையை வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பல காமெடிகள்லாம் வந்து வரும், எனக்கே விபூதி அடிச்சிட்டாங்க, எனக்கே நாமத்தை போட்டாங்கன்னு சொல்லி நம்ம இந்துக்களோட நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி தான் ஒரு சில காட்சிகள் வந்து இருக்கு. ஆனா இவ்வளவு நாள் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, இதை வந்து காமெடியா பார்த்து சிரிச்சு வந்து கடந்து போய்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து யாருமே வந்து இதை நகைச்சுவையா எடுத்துக்கிறது இல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சீரியஸா எடுத்து எதுக்கு தேவையில்லாம எங்களோட மத நம்பிக்கையை வந்து நீங்க வந்து கொச்சப்படுத்துறீங்க? இதே மற்ற மதத்தை சேர்ந்த வார்த்தைகளை வந்து நீங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிடுவீங்களா? மற்ற மதத்தை சேர்ந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து ரிலாக்ஸா போயிருவீங்களான்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ எதிர்ப்புகளை பதிவு பண்ணி இந்த பாடல் வரிகளை வந்து நம்ம வந்து நீக்கி வச்சிருக்கோம். இதோட விடாம இனிமேல் இந்த மாதிரி பாடல் வரிகள்லாம் வந்துச்சுன்னா இதே மாதிரி எதிர்ப்புகளை நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.